இப்போ பார்த்தீங்கன்னா இந்த சேனலுக்கு ஒரு டவுட்டு என்னென்னா, அதர் சேனலில் இருக்கிற ஃபிலிம் எடுத்து நான் முகம் காட்டி போடவான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக புதிய யூடியூபர் அனைவருமே கேட்டுக்கோங்க. ஏன்னா நீங்கள் தான் இந்த தப்பை பண்ணுவீங்க. நீங்கள் மற்ற சேனல்ல இருந்து அந்த ஃபோட்டோ இல்லை அந்த வீடியோவை எடுத்து நீங்கள் உங்களுடைய ஃபோட்டோ வச்சியோ இல்லை நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ணியோ வீடியோ போடக்கூடாது. ஏன்னா அதர் சேனலில் இருக்கிறது நீங்கள் எடுக்கும்போது ஒருவேளை அவங்களே அந்த வீடியோவை பார்த்துட்டாங்கன்னா நம்ம சேனல்ல இருந்து இந்த கிளிப் எடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு காப்பிரைட் ஸ்ட்ரைக் கொடுப்பாங்க. அதனால சேனலுக்கு வந்து செம பிரச்சனை வரும். அதாவது வியூஸ் போகாது, சேனலில் டெர்மினேட் ஆகும். ஸோ காப்பிரைட் ஸ்ட்ரைக்கை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்கோங்க. மூணு ஸ்ட்ரைக் வந்தால் நம்ம சேனல் டெலீட் ஆகிடும். புதிய யூடியூபர் கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும். ஃபஸ்ட் தமிழ் இருக்குது, கண்டிப்பாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, நீங்கள் ஒருவேளை மற்றவங்களுடைய சேனலில் இருந்து ஏதாவது எடுத்து யூஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஃபேர் யூஸ் பாலிசின்னு ஒன்று இருக்குது. அதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டு யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா யூடியூப்பே சில ரூல்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் அந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணி யூஸ் பண்ணால் உங்களுக்கு பிரச்சனை வராது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் மற்றவங்களுடைய இதை யூஸ் பண்ணவே கூடாது. அப்போ தான் நீங்கள் உங்கள் சேனலை ப்ராப்பராக ரன் பண்ணிட்டு போவீங்க, சரிங்களா? அது மட்டும் இல்லை, உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க. என்னுடைய பிளேலிஸ்ட்டை பாருங்கள். செக்ஷன் செக்ஷனாக போட்டிருப்பேன். அதாவது ஷார்ட்ஸை பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா அதுக்கு மட்டும் ஒரு பிளேலிஸ்ட்டு போட்டிருப்பேன். ஸோ இது போல் என்னுடைய பிளேலிஸ்ட்டில் பல விஷயங்கள் இருக்குது. கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுடைய கமெண்ட்டும் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் வீடியோ ரெடி பண்ணுறேன்.